திருச்சிற்றம்பலம். உயிர்கள் கர்ம சக்கரத்தால் சுழன்று பிரபஞ்ச வாசனையில் அழுந்தி தாரம் தனம் முதலிய பொருட்களின் மோகத்தால் சுகதுக்கங்களை கடல் அலை போல் ஓயாது மாறி மாறி அனுபவிக்கின்றன. கடவுள் எங்கும் வியாபகராயிருத்தலால் எந்த இடத்திலிருந்தும் அவரை வழிபடலாம் என எண்ணில் சுகதுக்க ரூப அலைகள் எங்கும் சூழ்ந்து கொண்டிருத்தலால் அவை அவ்வழிபாட்டை நிலைக்க ஒட்டாது தடை பண்ணும். ஆகவே ஒரு மனத்தோடு வழிபாடு செய்வதற்குரிய இடம் ஆலயம். எல்லோரும் ஒருங்கு கூடி கடவுளை வழிபடுவதற்கும் ஆலயம் அவசியமாகும். எனவே ஆலயமானது எங்கும் வியாபியாயிருக்கின்ற கடவுள் மந்திரபூர்வமாக ஸ்தாபிக்கப்பட்டும் வடிவங்களில் வெளிப்பட்டு ஆன்மாக்களுக்கு அருள் புரியும் இடம் ஆகும். ஆ என்றால் பசு, லயம் என்றால் ஒடுங்குதல் என பொருள்படுதலால் அது ஆன்மாக்கள் தம்மை பந்தித்த ஆணவ மல வலி ஒடுங்கப்பெற்று பேரன்புடன் மனோவாக்கு காயங்கள் என்னும் திரிகரணங்களாலும் முறையே சிந்தித்து வாழ்த்தி வணங்கி அருள் ஞானம் அடைந்து இறைவனிடத்து ஒடுங்குவதற்கு சாதனமான இடம் ஆகும். சிவாலயம் அண்டத்தில் காணப்படும் பாகுபாடுகளையும் பிண்டத்தில் காணப்படும் பாகுபாடுகளையும் குறிப்பதாகும். அண்டத்தில் காணப்படும் அத்துவாக்களின் வகையாலும் உடலில் காணப்படும் உறுப்பு வகையாலும் தியானத்தின் நிமித்தம் உடலில் பாவிக்கப்படும் ஆதாரங்களின் வகையாலும் சிவாலயம் அண்ட பிண்ட ஸ்வரூபமாய் உள்ளது. ஆலய வழிபாட்டின் தத்துவம் என்னும் கட்டுரையில் சிவாகம வித்துவான் சிவஸ்ரீ சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்கள் அருளிய ஒரு கட்டுரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.